இன்று ம இ காவுடன் பாஸ் இணக்கமான கருத்து பரிமாற்றம். ம இ காவும் பாஸும் இணைந்து அடுத்த கட்ட அரசியலை எப்படி எடுத்துச் செல்லலாம் என்ற அளவிலான கருத்து பரிமாற்றம் ஒன்று இன்று ம இ கா தலைமையகத்தில் ம இ கா தேசிய தலைவர் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரனும் பாஸ் தலைவர் டத்தோ ஸ்ரீ துவான் குரு ஹாஜி ஹாடி ஹவாங்கும் நடத்தினர். பிற்பகல் 3 மணிக்கு தொடங்கிய இந்த சந்திப்பில் ம இ கா துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ சரவணன், ம இ கா உதவித் தலைவர்களான டத்தோ டி மோகன், டத்தோ சிவராஜ் சந்திரன், டத்தோ முருகையா உள்ளிட்ட ம இ கா முன்னணி தலைவர்களுடன் மத்திய செயலவை உறுப்பினர்களும் ம இ கா தொகுதி காங்கிரஸ் தலைவர்களும் பரவலாக கணிசமான அளவு கலந்து கொண்டனர். அதேபோன்று பாஸின் பல முன்னணி தலைவர்களும் கொள்கை ரீதியிலான இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றனர். வரலாற்று பூர்வமான இந்த சந்திப்பில் பாஸ் குறித்து எழுந்துள்ள தப்பும் தவறுமான கருத்துக்களுக்கு விளக்கமளிக்கப்பட்டது. இந்திய சமூகத்தின் பிரச்சனைகள், அந்த சமூகம் எதிர்நோக்கும் எதிர்வினைகள் குறித்தும் பொதுவான அரசியல் பார்வையோடு அணுக வேண்டியது குறித்தும், அதேவேளை தேசிய அரசியலில் எத்தகைய முன்னெடுப்போடு பாஸும் ம இ காவும் இணைந்து செயல்பட வேண்டுமென்ற கருத்திணக்கமும் இந்த பேச்சுவார்த்தையில் தீர்வு காணப்பட்டதென்றும் தெரிகிறது. ம இ கா, அம்னோ, பாஸ் இவற்றுடன் மசீசவின் இணக்கம் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஜசெக ஏற்கனவே பாசுடன் வைத்துக் கொண்ட உறவும் இப்போது பாசுடன் அக்கட்சி கொண்டுள்ள வேறுபாட்டால் மதவாதம் குறித்து விமர்சிப்பதும் அதை எத்தகைய அடிப்படையில் மக்கள் தவறாக கருத இடமளிக்கிறதென்றும் கருத்துக்களும் விவாத பொருளாகியதென்றும் தெரிகிறது. 2 மணி நேரத்திற்கு பின்னர் நிருபர்களிடம் ம இ கா தொகு தலைவர்களிடமும் தன்னிலை விளக்கம் அளிக்கப்பட்டது. திசைகள் வலைக்காட்சி, மக்களின் மனசாட்சி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள்.